கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது பிற்பாடு இன்று பொறுத்துக் கொள்ள முடியாத பலர் இன்று கலக்கமடைந்திருக்கிறார்கள். இது உங்களுக்கு தெரியும், உலகாலம் இல்லாத எதிர்ப்பெல்லாம் தற்பொழுது உருவாகி கொதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது எங்களுடைய மட்டக்களப்பு தமிழில் சொன்னால் சுங்காமி கொதிக்கிறத போல கொதிக்கிறாங்க இந்த வெளிநாட்டில் கிடக்கிறவர்கள். அப்படின்னு அதாவது புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்கள் எல்லாருமே அங்கே படித்தவர்கள், வர்த்தகர்கள், அவங்க இதை பற்றி சிந்திக்கிறதும் இல்லை, செயல்படுறதும் இல்லை. அங்கே இந்த ரோடு கூடி திரிக்கிறார்கள், அங்கே பாத்ரூம் கழுவி திரிக்கிறார்கள் தான் கத்துறாங்க. அப்போ அவங்க கிடந்து கொத்திக்கிறாங்க, வந்து என்ன பொறுத்து முடிகிறாங்க. அடுத்தது தமிழ் தேசிய கூட்டமைப்பு உங்களுக்கு தெரியும், அவங்களோட தோல்வியான அதுக்குரிய அத்திவாரத்தை இப்போ நாம் போட்டிருக்கோம். என்றால் முதல்ல நாங்கள் தோற்கடிக்க வேண்டிய ஆட்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு. இதை எல்லாரும் மனதில் வச்சுக்கொள்ளணும். என்றால் போலி தேசியத்தை பேசிக்கொண்டு தேசியம் தேசியம் என்று கூறி மக்களை ஏமாற்றி இடப்பட்ட லஞ்சம் ஊழல் எல்லாம் செய்து கொண்டு தான் இன்று தமிழ் தேசியம் என்று செய்து கொண்டிருக்காங்க. அண்மையில் உங்களுக்கு தெரியும், அங்கே களுவாஞ்சிக்குடி ஏரிவு பிரதேசத்தில் இந்த வடிவேல் பகுதி மாதிரி கிணத்தை காண கண்ட மாதிரி கிரவுண்ட் இல்லாமல் காசு ஒதுக்கிருக்காங்க. நடக்குறாங்க, வழக்கு போட்டிருக்காங்க. இப்போ அந்த பிரச்சனையெல்லாம் வரும். அப்போ இவங்களோட வண்டவாளங்கள் எல்லாம் உணர்ந்து கொள்வாங்க மக்கள். அப்போ இதை நாம புரிந்து கொண்டு செயற்படணும். என்றால் உண்மையிலே இதில் இருக்கின்ற வேட்பாளராகிய உங்களுக்கு தான் இந்த உரிமையும் இந்த மக்களை நிர்வகிக்கிற திறமையும் கடமையும் உங்களுக்கு தான் இருக்கு. அதுதான் நாங்கள் உண்மையிலே ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் உண்மையிலே இந்த போராளிகளாக ஏற்பட்டவர்கள், மாவீர குடும்பங்கள், இதிலே இருந்து வருகிறவர்கள் தான் உண்மையிலே எங்களுடைய மக்களை ஆள வேண்டும். அதற்காகத்தான் தற்பொழுது நாங்கள் இந்த கூட்டமைப்பை உருவாக்கி இன்று பரந்துபட்ட அடிப்படையில் இந்த உலக மட்டத்திலே ஒரு பேசுபொருளாக மாற்றப்பட்டிருக்கின்றது. அண்மையிலே உங்களுக்கு தெரியும், பிரித்தானிய அரசாங்கம் கருணாமானுக்கு தடை விதிச்சிருக்காங்க வரையில. இப்போ நாங்கள் என்ன பிச்சை எடுக்க போகிறோம் போய் பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் தடை விதிக்கிறதுக்கு இவ்வளோ வேலை. அப்போ இவ்வளோ நாள் இருந்த தடை இப்போ கூட்டு சேர்ந்தோடனே தடை விதிச்சாங்க. அப்போ இதில் உண்மையாக உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் ஒரு அரசியல் கான ஒரு நாடகங்கள் தான். ஏன்னா நான் உங்களுக்கு தெரியும், பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் கிட்டத்தட்ட 87ஆம் ஆண்டு 87, 88, 86 அந்த பகுதியில் கைது செய்யப்பட்டு அங்கே சிறைச்சாலையிலே இருந்தான். கிட்டத்தட்ட 8 மாதம் இருந்தீங்க. அப்போ 8 மாதம் நான் சிறைச்சாலையில் இருக்கக்குள்ள கண்டுபிடிக்காத குற்றச்சாட்டை இப்போ பிரிட்டிஷ் அரசாங்கம் கண்டுபிடிச்சிருக்கு. அப்போ எப்படியான ஒரு பொக்க அரசாங்கம் கொண்டு பாருங்க. அப்போ அந்த கண்டுபிடிச்சி கையில் விலங்கை போட்டு கொண்டு போயிருக்கலாம் உள்ள. அவர்கள் தான் பாதுகாப்பாக கொண்டு போய் விட்டாங்க. அவங்களோட அரசு மரியாதையோட கட்டுநாயக்கா விமான நிலையம் வரைக்கும் ஆயுதத்தோட வந்தாங்க இறக்குறது. அப்போ அப்படி கொண்டு விட்ட பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு இப்போ முழங்கிருக்கு கருணாமா முழங்கிருக்காரு. ஆகவே இதெல்லாம் ஒரு தமிழர்கள் எங்களுடைய குறிப்பாக கிழக்கு தமிழர்கள் இருப்பை சூறையாடுவதற்கான நடவடிக்கை. இதற்காக புலம்பெயர்ந்து வாழ்கிற சில அடிவருடிகளும் ஒத்துழைச்சு கொண்டிருப்பாங்க. அப்ப இதெல்லாம் வீசி எறிந்து வந்து நாங்கள் பழமொழி இருக்கு, காய்க்கிற மரத்துக்கு தான் கல் எறிவோம். அப்ப இப்போ எங்களுக்கு தான் அறிவு விளங்காத. அதால நிச்சயமாக எங்களோட வெற்றி உறுதி. இது மாத்திரமில்லை, கிழக்கு மாகாண சபையை நாங்கள் கைப்பற்றோம். இதுதான் நோக்கம். கிழக்கு மாகாண சபையை தவறுமாக இருந்தால் இன்று முஸ்லிம் தலைவர்கள் ஆதிக்கம் வளர்ச்சியடைந்து தமிழர்கள் இருப்புகள் நில பிரதேசங்கள் அனைத்தும் குட்டிச்சுவராக்கப்படும். ஏண்டா இப்போ தமிழ் தேசிய கூட்டமைப்பு உங்களுக்கு தெரியும், கல்முனை பிரதேச சபையில் இப்போ விளக்கப்பாடு போயிருக்காங்க. முஸ்லீமும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு சேர்ந்து தான் ஆட்சி அமைக்கிறது. அப்போ இதே போல கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும், 11 ஆசனத்தை எடுத்துக்கொண்டு 8 ஆசனத்தை எடுத்த முஸ்லீம் காங்கிரஸுக்கு முதலமைச்சர் பதவியை கொடுத்தவர்கள் யாரு? தமிழ் தேசிய கூட்டமைப்பு. அப்ப இவங்க தான் இப்ப தேசியம் கதைக்கிறவங்க. அப்ப இதுல பின்னணியை பார்க்கக்குள்ள நாங்கள் தனித்தமிழ் தரப்பாக பாரமான சபையை நாங்கள் கைப்பற்றலாம். ஏனென்றால் இந்த இணைவின் பிற்பாடு உங்களுக்கு தெரியும், மட்டக்களப்பு மாவட்டம் மாத்திரமல்ல, கிழக்கு மாவட்டத்தில் இருக்க மக்கள் அனைவரும் இந்த அணி திரண்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட 70% மேற்பட்ட ஆதரவும் இன்று எங்களுக்கு வந்திருக்கு. அப்ப இதை பொறுத்து கொள்ளாத இல்லாமல் தான் இப்போ இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு எல்லாம் உங்களுக்கு தெரியும், சும்மா வாய்க்கு வந்த மாதிரி கதைக்கு பழமொழி இருக்கு, எல்லா நாம ஓடுது வைத்து நாம பால கிளப்பி ஓடித்தாங்க. ஆறுன்னா சிவனேசன் என்ற நாம கிட்ட உங்களுக்கு தெரியும். அவர் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆறுன்னு தெரியாம அதை உருவாக்கியது நான் தான். அந்த காலத்தில் அவர் எங்க இருந்தாருன்னே தெரியாது. ஆகவே இதில் வந்து கலக்கம் பிடித்து போயிருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் வெல்ல போகிறது உறுதி. ஆகவே இந்த வெற்றியை நிலைநாட்டித்தார ஒவ்வொரு வேட்பாளர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்பதை உங்களிடம் அன்பாக கேட்டுக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நாங்கள் ஊழலுக்கு எதிரானவர்கள். சபைகளை கைப்பற்றி அரசியல்வாதி எல்லோரும் ஊழல் செய்யாமல் இங்கு வேண்டும். ஆனாலும் ஊழல் செய்தோம் என்கிற குற்றச்சாட்டிலே தேர்தல் கால விசாரணைகள், தேர்தல் கால கைதுகளை பற்றி நீங்கள் என்ன சொல்வீர்கள்? இது ஒரு திட்டமிட்ட ஒரு அரசியல் பழிவாங்கலாகத்தான் என்னால் பார்க்க முடியும். இதே போன்ற நிலைமையை கடந்த பாராளுமன்ற தேர்தலிலும் இதே அரசாங்கம் செய்தது. இந்த அரசாங்கம் செய்யக்கூடிய பல விடயங்கள் இருக்கிறது. கருணாமான் சொல்வதை பற்றி சொன்னார், அவருடைய ஐரோப்பா தடையை பற்றி, பிரிட்டிஷுடைய தடையை பற்றி. அது எங்களுடைய தோல்வி அல்ல, உண்மையிலே இந்த அரசாங்கத்தினுடைய ராஜேந்திர தோல்வியாகத்தான் ஒரு அரசியல்வாதியால் என்னால் பார்க்க முடியும். இதை பற்றி நான் ஆழமாக கருத்து சொல்ல தேவை எனக்கு கிடையாது. அந்த அடிப்படையில் கிழக்கு மாகாணத்தினுடைய தலைவிதியை மாற்ற வேண்டிய, கிழக்கு மாகாண மக்களை தூக்கி நிறுத்த வேண்டிய விடயங்கள் எல்லாம் எங்களுக்கு பொறுப்பாக்கப்பட்டிருக்கிற விடயங்கள். இன்று வடபகுதி தலைவர்களால் வடபகுதி தலைவர்கள் கைவிட்டால் எங்களால் வாழ முடியாது என்று எண்ணிக்கொண்டு அவர்களை எஜமான்களாக நம்பிக்கொண்டிருக்கிற சில தலைவர்கள் கொதிநிலை அடைந்திருக்கிறார்கள், பேசுகிறார்கள், வரலாற்றை புரட்டி போட பார்க்கிறார்கள். நீங்கள் சிந்திக்க வேண்டும். அவர்கள் எண்ணுவது என்னவென்றால், முதியவர்களுக்கெல்லாம் தெரியும் இந்த மண்ணிலே என்ன நடந்தது, எவ்வளவு அழிவு நடந்ததை காப்பாற்றியவர்கள் யாருன்னு. சின்னஞ்சிறுசுகள் இன்று 18, 25, 28 வயதில் வாழும் இளைஞர்களை மனதுகளிலே நஞ்சூட்ட எண்ணுகிறார்கள். அவர்கள் எஜமானர்களுக்கு காலடி, அவர்களுடைய வடமாகாண எஜமானர்களுக்கு காலடியிலே கிடக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் தங்களை தொடர்ந்தும் தடவி கொண்டிருக்க வேண்டும், அவர்களுக்கு அனுசரணையாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஊடகங்களில் பல கருத்துக்களை சொல்கிறார்கள். ஆனாலும் கவலை என்னவென்றால், அந்த எம்பி ஒரு அரசியல் வரலாற்று ஆசிரியர். நானோ கருணாமானோ அல்லது ஜூலை கலவரமோ என்ன நடந்ததோ எல்லாவற்றுக்கும் அடித்தளமிட்டவர்கள் யார்? 76ஆம் ஆண்டு வட்டுக்கோட்டை தீர்மானத்தை எடுத்த பொழுதோ அவர்கள் என்ன சொன்னார்கள் என்று எண்ணி பாருங்கள், தேடி கட்டி பாருங்கள், இளைஞர்களை எழுந்து பாருங்கள். உங்களுடைய உயிரை கொடுத்தாவது போராடி ஈழத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு ஆணைதாரங்கள் என்று கேட்டார்கள். அங்கு இடப்பட்ட அந்த சொல்லாடல் கருத்தாடல் தான் அன்று எதிர்க்கட்சி தலைவரை அமிர்தலிங்கத்தை அவர்களை தலைவராக்கியது. அவர்கள் ஆரம்பித்த அந்த பத்த வைத்த நெருப்பு பெரும் தீப்பொறியாக எத்தனையோ இயக்க தலைவர்களை உருவாக்கி யுத்தங்களையும் துவக்கங்களையும் எங்களுடைய காலனியிலே வந்தது, கொண்டு வந்து தந்தது. புறப்பாலும் இந்த மண்ணால் வாழ்ந்த மண் அடிப்படை எங்களுடைய கைகளிலே துப்பாக்கி தானாக வரவில்லை, திணிக்கப்பட்டது. இதையெல்லாம் சொல்லாமல் இடையிலே ஒரு அழகான படத்தை பார்த்துவிட்டு எம்முடைய கிராமங்களிலே சொல்வார்கள், நல்லா கமலஹாசன் நடித்தார், நல்ல ரஜினிகாந்த் பைட் விட்டார், அல்லது நல்ல ஒரு பகுடியாக நாகை சொன்னார் என்பது போல இடையிலே துண்டை சொல்லி கூடாதவற்றை, அதாவது பில்லியனுடைய கதையை மாத்திரம் எங்கள் மத்தியிலே சொருவ பார்க்கிறார்கள். அதிலேயும் படித்தவர்கள் ஆசான்கள் என்று சொல்லுகிற இன்று எம்பிகளாக இவர்கள் என்ன செய்தார்கள் இந்த மண்ணுக்கு? நாங்கள் சொல்ல முடியும், இந்த மண்ணிலே ஆயிரக்கணக்கான பிள்ளைகளுடைய உயிரிழப்பை தடுத்தோம். வாகரை பிரதேசத்திலே அழிவு நிலையிலே இருந்த பொழுதும் கருணாமான் வெளிநாட்டிலே இருந்தார். நான் இலங்கை பாராளுமன்றத்துக்கு சென்று அன்னையில் இருந்த அந்த நேரத்தில் இந்த 4 பாராளுமன்றத்தை அழைத்தேன். அரியணை திறமையா வரவில்லை, உயிரோடு இருந்தால் கேட்டு பாருங்கள்.
நம்மட பாலச்சன தியானந்தமூர்த்தி இருக்கிறார், அவர் எல்லோரும் கலந்து கலந்து இருக்கிறார், அவற்றை கேட்டு பாருங்கள். அடுத்தது கழுதாமலை எம்பி இருந்தார், இன்னும் ஒன்று கண்ணங்குடாவை சேர்ந்த தங்கேஸ்வரி அக்கா, அவன் மாத்திரம் வந்தார். நான் ஜனாதிபதியின் அறையிலே அவர்களை கேட்டு சொன்னேன், நீங்கள் கிழக்கு மாகாண போராளிகளை தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சியை சொல்லிக்கொண்டு வாகன மக்களை காப்பாற்ற தயங்குகின்றீர்கள், நீங்கள் அங்கு சென்று ஐசிஆர்சியோடு சென்று அந்த மக்களை மீட்டு தாருங்கள் என்று சொன்னோம். தம்பி நான் கதைச்சிட்டு நாளை சொல்றேன்னு சொன்னார். அடுத்த நாள் என்னிடம் தங்கேஸ்வரி அக்காவும் கழுதாவளை எம்பியினுடைய சாரதியர் ஊடாக கதைத்தார்கள். எங்களால் கதைக்க முடியவில்லை, தமிழ்ச்செல்வன் பேசிவிட்டார், ஆகையால் ஏதாவது பண்ணிக்கொள்ளுங்கள் என்றார். ஏன் அதில் குறிப்பிட்டு சொன்னால், இப்படியாகத்தான் இந்த மண்ணிலே இவர்கள் இயங்கினார்கள்.